அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், கரூர் லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி கத்தி முனையில் மிரட்டப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக ஜோதிமணி களமிறக்கப்பட்டுள்ளார். அதிமுக சார்பில் சிட்டிங் எம்பியான தம்பிதுரை போட்டியிடுகிறார். ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி திமுக கூட்டணிக்கு பலம் என்றால் அமைச்சர் விஜயபாஸ்கர் அதிமுகவுக்கு தூணாக நிற்கிறார். பெரும் ஜாம்பவான்கள் ஆதரவுடன் இரு வேட்பாளர்களும் களத்தில் இருப்பதால் கரூர் தொகுதியே கொந்தளித்து போய்தான் கிடக்கிறது. இந்த நிலையில்தான் ஒரு அசம்பாவித சம்பவம் அங்கே அரங்கேறியுள்ளது. அரவக்குறிச்சி அருகே லிங்கநாயக்கன்பட்டியில் ஜோதிமணி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது இரு வாலிபர்கள் ஜோதிமணியை கத்தியை காட்டி மிரட்டியதாக கூறப்படுகிறது. மிரட்டல் குறித்து அரவக்குறிச்சி காவல் நிலையத்தில் ஜோதிமணி ஒரு புகார் கொடுத்துள்ளார். ஜோதிமணியின் அருகே இருந்த கட்சி பிரமுகர்கள் மிரட்டல்கார நபர்களான இருவரையும் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். மிரட்டல் விடுத்தவர்கள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜோதிமணி தனது புகாரில் கூறியுள்ளார். மேலும் ஜோதிமணி இது பற்றி நிருபர்களிடம் கூறுகையில், பிரச்சாரத்தில் இருந்த இரண்டு பேர் எங்களை மறித்து இங்கே பிரச்சாரம் செய்யக்கூடாது, அமைச்சர் உங்களை உள்ளே விடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்றார். அதற்குள் கூட இருந்த மற்றொருவர் கத்தியை எடுத்து குத்து என்றார். எனவே அதிர்ச்சியடைந்த எங்கள் கட்சிக்காரர்கள் மிரட்டல் விடுத்தவர்களை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். விசாரித்த போது அவர்கள் உள்ளூரை சேர்ந்தவர்கள் இல்லை என்று தெரிய வந்தது. மிரட்டிய ஒருவர் பெயர் திருமூர்த்தி, மற்றொருவர் பெயர் பெரியசாமி என்று தெரிய வந்தது. மேலும் இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அவங்க பதிவிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல்வி பயத்தில் மக்களவை துணைத் தலைவர் தம்பிதுரையும் அமைச்சர் விஜயபாஸ்கரும் அடியாட்களை ஏவி விட்டு இருக்கிறார்கள். தம்பிதுரை போகுமிடமெல்லாம் மக்கள் விரட்டி அடிக்கின்றனர். என்னை மக்கள் அன்பாக வரவேற்கின்றனர். அந்த விரக்தியில் தம்பிதுரை எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகி விட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அந்த தகவலை வந்து பகிர்ந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரச்சாரம் செய்ய போன இடத்துல ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா கத்தி குத்தி வச்சு ஒரு வேட்பாளரையே மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிறது அரசியல் வட்டாரங்களுக்குள்ள ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தேர்தல் நடக்க இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. அதனால் எல்லா கட்சியினருமே தன்னுடைய பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டாங்க. குறிப்பாக வந்து அதிமுக திமுக வந்து சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டு கட்சியுமே சிறு சிறு கட்சிகளோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவும் ஒரு இருபது தொகுதி, அதுவும் ஒரு இருபது தொகுதியில் தான் நிற்க போகுது. ஸோ யாருக்கு அதிக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, யாருக்கு அதிக தொகுதி கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.